வணக்கம், நான் உங்கள் Mano. இப்போ நம்ம பார்க்க போகிறது நேற்று நடந்த நிகழ்வு. என்ன நிகழ்வு அப்படின்னா, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா. அந்த விழாவோட சிறப்பம்சம் என்ன, அங்கே என்ன பேசினாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த விழா ஆரம்பத்திலேருந்து எப்படி ஆரம்பிச்சது, இந்த விழாவுக்கு துவக்க விழாவுக்கு விகடன் குழுமம் நடத்தினாங்க அப்படின்னா, இதை முழு காரணகர்த்தாவாக இருந்து ஸ்டார்ட் பண்ணது ஆதவ் அர்ஜுனா. அது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம். இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிறதா இருந்தவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட திருமாவளவன், தொல் திருமாவளவன் அவர்கள். விஜய் வெளியிட திருமாவளவன் பெற்றுக்கொள்ள அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்தோடனே அப்படியே மக்கள் மத்தியில் இரண்டு அரசியல் கட்சிகள் தலைவர்கள் வந்து ஸ்டேஜில் ஏறுறாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பாக இருந்த சூழ்நிலையில நேற்று திருமாவளவன் மேடை ஏறாம விஜய் மட்டும் மேடை ஏறி பயங்கர படத்தில் மாதிரி பஞ்ச் டைலாக்லாம் பேசி ஒரு ஒரு சினிமா மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் டைலாக் பஞ்ச் டைலாக் கூட முடிச்சு வச்சுட்டாரு அந்த ப்ரோக்ராமை. விஜய் பஞ்ச் டைலாக் பேசுறது ஒன்றும் புதுசு கிடையாது. சினிமாவில் என்ன பண்ணுறாரோ அரசியலில் அதை ஃபாலோ பண்ணுறாரு. அரசியலில் பேசுறதுக்காக சினிமாவில் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டாருன்னு நம்ம சொல்லலாம். ஓகே, அது அவரோட அரசியல். இப்போ இதில் நம்ம சொல்ல வர அரசியல் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட துணை பொதுச் செயலாளர், கட்சியில பொதுச் செயலாளர் திருமாவளவன், துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, அவர் பேசிய விஷயங்கள் தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. அப்படி என்ன பேசினார்? திமுகவை பயங்கரமா விமர்சிக்கிறார், மன்னர் ஆட்சிங்கிறார், குடும்ப ஆட்சிங்கிறார். ஒரு தலித், அதாவது ஒரு தனி தொகுதியில ஒரு தலித் போட்டி போட முடியல, அதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி 1,40,00,000 தலித் மக்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் வெறும் 25% ஓட்டை வச்சுக்கிட்டு அவங்க தான் பெரிய கட்சிங்கிறாங்க, இதுல எந்த விதத்துல நியாயம் அப்படின்லாம் பல விமர்சனங்களை வைக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் உண்மைதான், அது நாங்கள் ஏத்துக்கிறோம். இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க யார்? விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட துணை பொதுச் செயலாளர். உங்க பொதுச் செயலாளர் யார்? திருமாவளவன். அவர் எங்க இருக்கிறாரு? திமுகவோட கூட்டணியில் இருக்கார். கூட்டணியில் எம்எல்ஏ ஆகி பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார். அவர் வந்து வரலன்ற காரணத்தை விஜய் வந்து ஸ்டேஜில் சொல்லிட்டாரு. ஓகே, இவர் மேடை ஏறினால அவர் வரல அப்படின்றது மக்களுக்கு அறிஞ்ச செய்தி. இருந்தாலும் நீங்க திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வந்து திமுகவை கடுமையா விமர்சிக்கிறார். விஜய் கூட ஒரு 5 நிமிஷத்துல மேலோட்டமா விமர்சிச்சுட்டு போயிட்டார். ஆனா நீங்க டீப்பா போய் நோண்டி எடுத்து விமர்சிக்கிறீங்க. யாரு? திமுக கூட்டணியில இப்போது ஆட்சி காலத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட துணை பொதுச் செயலாளர். இப்போ இந்த இடத்துல எங்களுக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவா அல்லது திருமாவளவனா? இந்த இடத்துல யார் மெயின் ரோல் அப்படின்றத மிகப்பெரிய கேள்வி. திருமாவளவன் பத்தரை அடிச்சுக்கிட்டு இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே வந்து நைட்டு 10 மணிக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
திருமாவளவன் பதறி அடிச்சுட்டு இந்த நேற்று இந்த விகடன் குழுமத்தோட ஃபங்க்ஷன், அதாவது அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே பதறி அடிச்சு நைட்டு 10 மணிக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. விஜய் அவர்களின் கருத்தை நான் ஏற்கவில்லை, அது அவருடைய கருத்து, எனக்கு எந்த அழுத்தமும் அரசியல் அழுத்தமும் இல்லைன்றாரு. அதை ஏங்க 10 மணிக்கு வந்து சொல்றீங்க? நீங்க சொல்ல சொல்லதாங்க மக்கள் மத்தியில பிரபலமாகுது திமுக அழுத்தம் இருக்குது அப்படின்னு. இது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்ண போகுது? கூட்டணியில இருந்துகிட்டு நீங்க நல்ல புள்ள மாதிரி அந்த உட்காந்துட்டு இருந்துட்டு பொதுச் செயலாளர் விட்டு பேச விடுறீங்களா? இல்ல உங்களை இயக்கிறதே ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஆதவ் அர்ஜுனா ஏற்படுத்துறாரா அப்படின்றத கேள்வி. இப்ப நீங்க டம்மியா அவர் டம்மியா அப்படின்றத எங்களோட கேள்வி. மொத்தத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாக உடையுமா, அதிமுக போல் இல்லாமையே போகுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுக்கு திருமாவளவன் தான் நான் பதில் சொல்லணும். காலையிலேருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். திருமாவளவன் அப்படின்னு மேம்போக்கா அது அவருடைய கருத்து, இது இவருடைய கருத்து, அவர் பேசியது தப்பு தான், கட்சி கூடி முடிவெடுக்கும் அப்படின்ட்டு போறீங்க. ஓகே, இதே மற்ற கட்சியில் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? ஒரு சின்ன உதாரணம், அதிமுக கூட்டணியில பாமக இருக்குதுன்னு சொல்லி பாமக ஒத்த வார்த்தையில புகழேந்தி விமர்சிச்சுட்டாருன்னு சொல்லி புகழேந்தி தூக்கி வெளியேறிஞ்சாங்க அதிமுகவில். அந்த வேலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் செய்வாரான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதை செஞ்சாதாங்க கட்சி. நீங்க ஒரு ஒண்ணு, நீங்க வெளியே வந்து ரெண்டு பேரும் ஒன்னா இந்த பக்கம் பேசுங்க. உங்க மனசுல என்ன இருக்குதுன்னு தெரியல. உங்க மனசுல என்ன இருக்குதுன்னு விஜய் அவர் மனசுல நம்ம தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு ஆக்ஷனோட சொல்லிட்டு போயிட்டாரு. இது என்ன நடக்குதுன்னு தெரியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தலைவர் யார் அப்படின்றது திருமாவளவனும் ஆதவ அர்ஜுனாவும் மக்கள் மத்தியில் போட்டு முதல்ல உடைங்க. அப்பதான் உங்க கட்சி மேல ஒரு நம்பிக்கை வரும். இன்னைக்கு ஈவினிங்குள்ள உங்ககிட்ட இருந்து பதில் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.